நாளைக்கு அப்படி என்ன அதிசயமான நாள், நாளைக்கு என்ன நாளாக இருக்கும் என்று எல்லாரும் கண்டிப்பாக யோசிப்பீங்க. நாளைக்கு 11/11/2024 ஒன்று ஒன்றாக சேர்ந்து வந்திருக்கிறது. இந்த நாளை நாம் தவற விடலாமா? இந்த நாளில் குறிப்பிட்ட இந்த நேரத்தில் உங்களுடைய வேண்டுதலை பிரபஞ்சத்திடம் சொன்னால் நீங்கள் வேண்டிய வேண்டுதல் உடனே நடக்கும். அப்படியா? நாளைக்கு நினைத்ததெல்லாம் நடக்குமா? சோதித்து பார்க்காதீங்க. நம்பிக்கையோடு ஆன்மீக பரிகாரத்தை செய்து பாருங்கள். நிச்சயம் நீங்கள் கேட்ட வரத்தை இந்த பிரபஞ்சம் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு கொடுக்கும். ஒன்றல்ல இரண்டல்ல, மூன்று முத்தான உங்களுக்கு பரிகார குறிப்புகளை நான் இங்கே கொண்டு வந்துள்ளேன். இந்த மூன்று பரிகாரத்தில் உங்களால் நாளை எது செய்ய முடியுமோ அதை நீங்கள் செய்து உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் பிரபஞ்சத்திடம் கேளுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குற உங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடிச்சிருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச வர இந்த வீடியோவை நீங்க மற்றவங்களுக்கும் பயன்படும் வகையில் ஷேர் பண்றதுக்கு மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலில் இந்த பரிகாரத்தை எப்போது செய்ய வேண்டும் என்று நேரத்தை பார்த்து விடுவோம். நாளை 11ஆம் தேதி நாளை காலை சரியாக 11 மணிக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய வேண்டும். அப்படி 11 மணியை நீங்கள் தவறவிட்டால் 11:11 மணி அளவில் இந்த வேண்டுதலை வைக்க வேண்டும். காலை நேரத்தை தவற விடாதீர்கள். இரவு 11 மணி அல்லது இரவு 11:11 மணிக்கு இந்த வேண்டுதலை நீங்கள் வைக்க வேண்டும். உங்களுடைய ஏதாவது ஒரு கோரிக்கையை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த ஆசை எனக்கு முதன்மையாக ஆசை, எது சீக்கிரம் நிறைவேறியே ஆக வேண்டும். நிறைய முயற்சிகள் எடுத்து விட்டேன், ஆனால் தோல்வி மட்டும்தான் எனக்கு கிடைத்தது என்று நிச்சயம் ஒவ்வொரு மனிதனுக்குள் ஒரு ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும். அது பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை, கடன் தொல்லை, குடும்ப பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். ஒரு வெள்ளை காகிதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த காகிதத்துக்கு மேலே முதலில் 11 11 என்ற எண்ணை எழுதி வையுங்கள். பிறகு அதற்கு கீழே வரிசையாக 11 முறை உங்களுடைய பிரச்சனை சரியாகிவிட்டதாக எழுத வேண்டும். உதாரணத்திற்கு உங்களுக்கு திருமணம் நடக்கவில்லை, ரொம்ப நாள் முயற்சி செய்து கொண்டிருக்கீங்க, எனக்கு நல்லபடியா வரன் அமைந்து விட்டது என்று 11 முறை எழுதுங்கள். ரொம்ப நாளா வேலை கிடைக்கல, எனக்கு நல்லபடியா வேலை, சம்பளத்தில் ஒரு வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு 11 முறை எழுதுங்க. நீங்கள் எழுதுவது அனைத்தும் நடந்ததாகவே எழுத வேண்டும். அப்போதுதான் நீங்கள் எழுதி வைத்த அந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு நிச்சயமாக விரைவில் நடக்கக்கூடியதாக அமையும். இப்படி 11 முறை எழுதிவிட்டு அந்த விஷயம் நல்லபடியாக நடந்து விட்டதாக கண்களை மூடி நீங்களே கற்பனை செய்து கொள்ளுங்கள். நீங்க நல்லா இருக்கீங்கன்னு மனதார முதலில் நீங்கள் நம்ப வேண்டும். அப்போதுதான் நல்லது நடக்கும். எந்த பிரார்த்தனையை செய்தாலும் அது குலதெய்வத்தை நினைத்து தானே செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்தையும் குலதெய்வத்தை நினைத்து செய்யுங்கள். மேலே சொன்ன நேரத்தில் மட்டும் கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். 4 வாய்ப்புகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு நேரத்தை தவறவிட்டாலும் இன்னொரு நேரத்தில் நீங்கள் இதை எழுதலாம். 4 நேரத்தையும் பயன்படுத்திக் கொள்வதாக இருந்தாலும் பயன்படுத்திக் கொள்ளலாம். அது உங்களுடைய விருப்பம். நம்பிக்கையை மட்டுமே மூலதனமாக வைத்து செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டும் செய்து பலனடையுங்கள். அடுத்த பரிகாரமாக எங்க ஸ்கிரீன்ல கொடுக்கப்பட்ட இந்த ஒரு போட்டோவை நல்லா பாருங்க. இந்த ஒரு போட்டோவை பார்த்து நீங்க ஒரு வெள்ளை பேப்பர்ல இதே போல நீங்க ஒரு வரைஞ்சுக்கோங்க. அந்த வரைஞ்சது கீழே 11 11 என்ற நம்பரை எழுதிட்டு அதுக்கு கீழே உங்களுடைய பெயர், அதுக்கு கீழே உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், அதுக்கு கீழே உங்களுடைய என்ன பிரச்சனைங்கிறத குறிப்பா நீங்க ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் நீங்க அதுல எழுதிக்கோங்க. அதை எழுதும்போது கண்டிப்பா நீங்க 11 முறை அந்த வேண்டுதலை நீங்க எழுதணும். குறிப்பா நீங்க அந்த வேண்டுதலை மட்டும்தான் நீங்க 11 முறை எழுதணுமே தவிர பாக்கி இருக்கிற நேம், டேட் ஆஃப் பர்த் இந்த நம்பர் எல்லாம் நீங்க ஒரு முறை எழுதுனா போதும். இந்த பேப்பரை நீங்க என்ன பண்ணணும்னா இதுவும் சரியா அந்த 11 11 என்று கொடுக்கப்பட்ட நேரத்தில் தான் எழுத வேண்டும். 4 நேரத்தில் நீங்கள் எந்த நேரமாக வேண்டாலும் எழுதி கொள்ளலாம். அதுக்கப்புறம் இந்த ஒரு பேப்பரை நீங்க நாளா மடிச்சு உங்க பர்ஸ்லயே வச்சுக்கணும் 11 நாளைக்கு. 11வது நாள் உங்க பூஜை அறையில காலையிலயோ அல்லது மாலையிலயோ நீங்க பூஜை செய்யும் போது விளக்கேத்துவீங்கல்ல, அந்த விளக்குல வந்து இந்த பேப்பரை பேர்ன் பண்ணிடுங்க. இப்படி நீங்க செய்யும் போது கண்டிப்பா அந்த ஒரு பிரார்த்தனை விரைவில் நடக்கும் என்பது 100% உறுதியான ஒன்று. மறக்காம இந்த ஒரு வேண்டுதலையும் நீங்கள் தவறாமல் செய்து பாருங்கள். அடுத்ததாக மூன்றாவது பரிகாரம் என்னவென்றால் மிகவும் எளிமையான பரிகாரம். இதை நீங்க என்ன பண்ணலாம்னா, எடுத்துக்காட்டாக உங்களுக்கு கல்யாணம் ஆகவில்லை, இல்ல நல்லபடியா படிக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், மேல் கல்விக்காக நீங்க வெளிநாடு போகணும், இல்ல ஏதாவது உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனையை நீங்க கரெக்டா இந்த ஒரு நேரத்துல உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பூஜை அறையில உங்க சாமி படங்களுக்கு முன்னாடி ஒரு விளக்கேற்றி அவங்களுக்கு முன்னாடி நீங்க அமர்ந்து உங்க பிரச்சனையை 11 முறை இந்த நேரத்துல நீங்க சொல்லுங்க. கண்டிப்பா அந்த ஒரு வேண்டுதல் அந்த பிரபஞ்சத்திடமே நீங்க கூறியதுக்கு சமமாகும். ஆகவே இந்த ஒரு நேரத்தை நீங்க உங்க அலைபேசியில அலாரமா வச்சுக்கோங்க. இந்த நேரம் தவற விடாதீங்க. இது முக்கியமான ஒரு நேரமாக இருப்பதால் நான் இவ்வளவு முறை அழுத்தி சொல்கின்றேன். இந்த ஆன்மீக பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடிச்சிருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறக்காதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் உறவினர்களுக்கும் இந்த ஒரு பதிவை நீங்க ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. கண்டிப்பா நாளைய நாளை நீங்க கண்டிப்பா பயன்படுத்திட்டு உங்க வாழ்வுல எல்லாம் நல்லபடியா நடக்கணுங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த வீடியோ முழுமையாக கேட்ட உங்க எல்லாருக்கும் எனது நன்றி. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோ நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.